அனைவருக்கும் மனமகிழ்வான வணக்கம். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவாக கருதுகின்றேன். ஆம், நம் ஆசிரமத்திலே வழிபாடுகள் என்பது பல வித்தியாசமாகவும் பார்த்திராத வண்ணமும் பல வகையிலும் வழிபாடு செய்வதென்பது வழக்கம். இது அனைவரும் அறிந்ததே. அந்த வகையிலே முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு அற்புதமான நாள் இருக்கிறது. அந்த நாளிலே மங்கள ரட்சாம்பிகா தீப மந்திர ஜப வேள்வி அப்படிங்கிற ஒரு வேள்வியினை அன்று செய்வதாக இருக்கின்றேன். இந்த வேள்வி மிக மிக முக்கியமாக நற்பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வேள்வியாகும். இந்த மங்கள ரட்சாம்பிகை அப்படி என்பது அந்த நாளிலே பலனை தரக்கூடிய ஒரு கூட்டு நாளாக நட்சத்திரம், திதி, கிழமை இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மங்கள ரட்சாம்பிகை என்ற அம்பிகையின் அருளை தரக்கூடிய ஒரு அற்புத நாளாக இருக்கிறது. அந்த நாளிலே ஒரு இரும்பு விளக்கை எடுத்து வைத்து அதற்கு மந்திர ஜப வேள்விகளை பிரயோகம் செய்து, அதே போல் அந்த விளக்கை நாம் ஏற்றுவதற்கு ஒரு மங்கள ரட்சாம்பிகா எந்திரம் என்ற ஒரு எந்திரத்தை ஆகமத்தின்படியும் சிற்ப சாஸ்திரத்தின் படியும் படிமக்கோடுகள் சாஸ்திரத்தின் படியும் எந்திரா சாஸ்திரத்தின் படியும் யாகி சாஸ்திரத்தின் படியும் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நீங்கள் செய்ய வேண்டியது அந்த வழிபாடிலே பங்கு கொண்டு அந்த நாளிலே அந்த எந்திரத்தையும் அந்த இரும்பு அகல் விளக்கையும் பெற்று நீங்கள் ஒரு சின்ன பலகை, அந்த அகல் விளக்கு வைக்கின்ற எந்திரம் வைக்கின்ற அளவிற்கு ஒரு மாம்பலகையோ அல்லது அத்திப்பலகையோ நீங்கள் ஏற்பாடு செய்து வைத்துக்கொண்டு அன்று பூஜை செய்து நீங்கள் அந்த விளக்கையும் எந்திரத்தையும் வாங்கி கொண்டு போய் அந்த பலகையின் மீது வைத்து ஏற்ற வேண்டும். இது என்ன அன்னைக்கு நடக்க போகுதுன்னா, இந்த முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை சுமார் பகல் பத்து மணி அளவிலிருந்து தொடங்கும். இப்போ இந்த மங்கள ரட்சாம்பிகா தீப மந்திர ஜபத்தை நீங்கள்லாம் கேட்க போறீங்க, என்னோட கூடி வழிபட போறீங்க. அந்த விளக்கு தீபத்தையும் அந்த எந்திரத்தையும் வழிபட்டு நான் உங்களுக்கு கொடுக்க போகின்றேன். இதுல பாருங்க, ஏன் அந்த நாளை நாம் தேர்ந்தெடுத்தோம், இந்த மங்கள ரட்சாம்பிகைக்கும் அந்த நாளுக்கும் என்ன சம்பந்தம் என்றால், இப்போ முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, அதை தொடர்ந்து மறுநாள் ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இரண்டு மூன்று நான்கு ஐந்து, இந்த ஐந்து நாளும் ஒரு அற்புத நாளாக இருக்கிறது. இதில் ஞாயிற்றுக்கிழமை முடித்து நாம் வேள்வியில் நீங்கள் எல்லாம் விளக்கையும் எந்திரத்தையும் வாங்கி சென்று வீட்டில் வைத்து வழிபடும் பொழுது மறுநாளிலிருந்து தொடங்க வேண்டும். அதாவது திங்கட்கிழமையிலிருந்து அந்த வழிபாடை தொடங்க வேண்டும். திங்கள் அற்புதமான அந்த மங்கள ரட்சாம்பிகாயுடைய ரட்சாம்பிகையினுடைய அனுகிரகம். அடுத்து மங்கள ரட்சகம் செவ்வாய்க்கிழமை அன்று அதையும் அதற்கான வழிபாடு முறைகளையும் நாம் செய்து, அதர் அடுத்தபடியாக புதன், வியாழன், வெள்ளி கார்த்திகை தீபம் வருகிறது. இங்குதான் முக்கியம். இந்த இரண்டு நாளும் வீட்டில் என்ன மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும், எப்படி அந்த தீபத்தை ஏற்றி அமர்ந்து வழிபட வேண்டும் என்பதும், அதை தொடர்ந்து நாம் புதன், வியாழன், வெள்ளி அன்று எப்படி வழிபட வேண்டும், என்ன மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும் என்பதையும், அதனைத் தொடர்ந்து நாம் அனுதினமும் அந்த இரும்பு அகல் விளக்கை அந்த எந்திரத்தின் மீது வைத்து, பலகை பலகை மீது எந்திரம், எந்திரத்தின் மீது அந்த அகல் விளக்கு, இரும்பு அகல் விளக்கை வைத்து அனுதினமும் வழிபடுவதற்கு என்ன வழிபாடு என்ற முறைகளையும் நான் ஒரு அச்சிட்டு கொடுக்கின்றேன். ஒரு தாளிலே அச்சிட்டு அன்று பங்கு கொள்பவர்களுக்கெல்லாம் விளக்கு, அச்சிட்ட அந்த காகிதம், அத்துடன் எந்திரம் பொதிந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். இது சிறு கட்டணத்துக்கு உட்பட்டு தான் அடியேன் செய்ய போகின்றேன், உங்களுக்கு கொடுக்க போகின்றேன். இதனுடைய விவரங்களை நீங்கள் கீழே வருகின்ற அலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் அதனுடைய விளக்கத்தை கேட்பது மட்டும் இல்லாமல், அனுமதி, முன் அனுமதி. காரணம் என்னன்னா, பிரத்யேகமாக அந்த இரும்பு அகல் விளக்கை செய்ய வேண்டும். அதே போல் நான் குறிப்பிட்டதுபடி அந்த எந்திரங்களை சாஸ்திர ஆய்வுகள் படி வரைந்து கொண்டிருக்கின்றேன். அதை நாம் பதிவு செய்ய வேண்டும். அப்ப எத்தனை அகல் விளக்கு தேவைப்படும், எத்தனை எந்திரங்கள் தேவைப்படும்னு தெரியாது. அதை ஆகையினால் முன் அனுமதி அவசியம். ஏன்னா நான் சொற்பமாகத்தான் வழிபடுவது வழக்கம், இது தொடர்ந்து வருபவர்களுக்கு தெரியும். அதனால் முன் அனுமதி பெற்றால் அதற்காக தயாரி தயாராகலாம். நாம் அந்த விளக்கு எத்தனை வேண்டும், எவ்வளவு எந்திரம் வேண்டும் என்று முன்பதாக தெரிய வேண்டும் என்பதற்காக முன்னனுமதி என்று சொல்லியிருக்கின்றேன். நீங்கள் அன்று பூஜையில் சுமார் காலை பத்து மணி முதல், இந்த முப்பதாம் தேதி பத்து மணி முதல் நீங்கள் வந்து பங்கு கொள்ள போறீங்க. போகும்பொழுது உங்களுக்கு இந்த விளக்கையும் எந்திரத்தையும் கொடுக்க போகின்றேன். அந்த அச்சிட்ட காக விவரங்கள், பூஜை வழிபாடு விவரங்களில் அச்சிட்ட அந்த பேப்பரோடு உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறேன். நீங்கள் அதை எப்படி வழிபடணும் என்பதெல்லாம் அதில் இருக்கும். ஆனால் மிக ஒரு அற்புதமான விஷயமாக இதை நான் கருதுகின்றேன். ஏனென்றால் பல பேருக்கு பலவாக கொடுத்து இந்த வழிபாடுகள் எல்லாம் அற்புதமாக இருந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்லி இதில் பங்கு கொண்டு நீங்கள் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பதிவின் வாயிலாக உங்களுக்கு கொடுக்கின்றேன். அதே போல் சூழ்நிலை காரணமாக தவிர்க்க முடியாத காரணமாக இருப்பவர்கள் வர முடியவில்லை, இந்த விளக்கும் எந்திரமும் கிடைக்குமா அப்படி என்றால், நிஜமாக உங்களால் வர வருவதற்கான சூழ்நிலை இல்லை என்றால் அவர்களுக்கெல்லாம் விளக்கம் சொன்னால் நிச்சயமாக நான் அதை பூஜித்த பிறகு அனுப்பி வைக்கின்றேன் என்ற ஒரு செய்தியினையும் கூறி, இந்த முன்னனுமதிக்கு கீழ்வருகின்ற அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் எல்லாம் முன்னனுமதி பெற்று இந்த பூஜையிலே பங்கு கொண்டு அந்த அன்னை மங்கள ரட்சாம்பிகா தீப வழிபாட்டிலே பங்கு கொண்டு பலனும் பயனும் அடைய வேண்டும். ஏனென்றால் இந்த மந்திர ஜப வேள்வி என்பது மிக ஒரு அற்புதமான வேள்வி. அதனால் அழைத்து மகிழ்கின்றேன். இதில் இன்னொன்று முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இந்த இதற்காக இந்த வழிபாடு, அதற்காக அந்த வழிபாடு, இதை செய்தால் இது கிடைக்கும், இதை செய்தால் இந்த நல்ல நல்லது நடக்கும், இதை செய்தால் இந்த பலன் கிடைக்கும் என்பது அல்ல. இந்த ஒரு வழிபாடு பல நன்மைகளை தரவல்லது. இதில் முழு நம்பிக்கை இருந்து முழு நம்பிக்கை உடையவர்களுக்கு முழு பலன் உண்டு. நம்பிக்கை அரைகுறையாக இருப்பவர்களுக்கு அரைகுறையான பலன்தான் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாதவர்கள் பங்கு கொள்ளவே வேண்டாம், அது பலனையே தராது என்பதை முதல்ல உங்களுக்கு பதிய வைக்கிறேன். ஏன்னா இந்த வழிபாடுகள் எல்லாம் எல்லாரும் பங்கு கொண்டுவிட முடியாது. நாள் நட்சத்திரம் கலந்து கொள்வது என்பது அதே சாஸ்திரத்தில் வரையறுக்கப்பட்டது. யாருக்கு பாக்கியமோ அவங்க தான் அதெல்லாம் பண்ண முடியும் என்ற ஒரு கருத்தினையும் உங்களுக்கு இதன் வாயிலாக தெளிவுபடுத்துகிறேன். இந்த தடை இருக்குங்க, இது மாதிரியே எங்களுக்கு எது உண்மையே சரியில்லை, எல்லா வழிபாடும் பண்ணிட்டோம், எங்களுக்கு இது நடக்கலை அது நடக்கலை என்று யார் எதை சொன்னாலும் இந்த பலன் கிடைக்கும் அந்த பலன் கிடைக்கும் அந்த பலன் கிடைக்கும் என்று சொல்வதை விட பொதுவாக வந்து பங்கு கொள்ளுங்க நம்பிக்கையோட. அப்ப பாருங்க, உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அது நிறைவேறும். வீடும் சரியாக இருந்து நம் குணமும் நடைமுறையும் செயலும் சரியாக இருந்து நம்பிக்கையோடு இந்த விளக்கினையும் அகல் விளக்கினையும் இரும்பு அகல் விளக்கினையும் எந்திரத்தையும் பெற்று வழிபட்டு பாருங்க. அதை முதல் தொடர்கொண்டு வழிபட போறீங்க. அந்த தீபம் சுடர் எரிய எரிய அதுல காளி, கராலி, மனோஜவா, ஸ்லோயிதா, சூதும்பரவர்ணா, சப்மலிங்கனி என்று சொல்லக்கூடிய அத்துணை சக்திகளுடைய அற்புதமான பலன் கெடுதல் எல்லாம் அகன்று தீவினைகள் எல்லாம் இல்லாமல் எந்த குற்றமாக இருந்தாலும், தெய்வீக குற்றம் சர்வ சாபமாக இருந்தாலும் அந்த தீபம் எரிகின்ற இல்லத்திலே அத்தனையும் இருக்காது என்ற ஒரு அற்புதமான அந்த வழிபாடு அந்த நாளிலே இருப்பதினால் இந்த விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். ஆகையால் இந்த வழிபாட்டினை விட்டுவிட வேண்டாம். அனைவரும் பங்கு கொண்டு நல்லருள் பெற்று அந்த அன்னை மங்கள ரட்சாம்பிகாவினுடைய மனப்பூர்வமான அருளை பெற்று அந்த தீப ஜோதியினுடைய அருளையும் பெற்று வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். அடுத்த ஒரு பதிவோடு பார்க்கிறேன். வணக்கம்.